மீனா ரொம்ப கோவமாக ஆஃபீஸ்லேருந்து நேராக ஸ்டேஷனுக்கு போகாமல் அப்படியே மயிலோட வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போனால் கரெக்டாக மயிலோடைய அம்மா மயிலிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, இங்கே பாருடி, கூறுகட்டத்தனமாக ஏதாவது பண்ணி தொலைஞ்சிடாத, நான் ஸ்டேஷனில் என்ன சொல்லணுமோ அது கரெக்டாக பக்குவமாக சொல்லியிருக்கேன். அங்கே இருக்கிற இன்ஸ்பெக்டர் அம்மா நமக்கு தான் சாதகமாக பேசிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உன் குடும்பத்தில் மொத்த பேர்த்தையும் கூப்பிட்டு வந்து உள்ள லாக்கப்பில் தள்ளியாச்சு, புரிஞ்சுதா? அவங்க அங்கே தான் இருக்கிறாங்க, ஸ்டேஷனில் தான் இருக்கிறாங்க. நீ வந்து சொல்கிறதுல தான் இருக்குது. ஆமாம், அவங்க என்னைய வரதட்சணை குடும்பம் பண்ணாங்கன்னு தான் நீ சொல்லணும். அப்படி சொல்கிறப்ப தான் கண்டிப்பாக உனக்கு நல்லா உனக்கு சந்தர்ப்பமாக வந்து ஒரு சாதகமாக ஒரு தீர்ப்பு கிடைக்கும். அப்புறம் அதுக்கப்புறம் தான் நீ நினச்ச மாதிரி உன் வீட்டுக்கு முன்னாடி நீ திரும்ப போய் வாழ முடியும். அதை விட்டுட்டு நியாயம் பேசுகிற, தர்மம் பேசுகிற, அங்கே ஏதாவது அதட்டி கேட்குறாங்க, அது பண்ணுறாங்க இது பண்ணுறாங்கன்ட்டு எதையாவது உளறி வச்ச அதுக்கப்புறம் பாரு, அதுக்கப்புறம் உன் வாழ்க்கை நீ தான் பார்த்துக்கணும், புரிஞ்சுதா? அம்மா என்னால் என்ன பண்ண முடியுதோ அந்தளவுக்கு நான் பண்ணி அங்கே வந்துட்டு சாமர்த்தியமாக பேசி வச்சிருக்கிறேன். நீ வந்து அதை எல்லாத்தையும் கெடுத்து குடிச்சவராக்கிறத, புரிஞ்சுதா? இப்போது அங்கே ஸ்டேஷன்லேருந்து வந்துட்டு வருவாங்க, உங்கள்கிட்ட விசாரிக்கிறதுக்கு வருவாங்க, புரியுதா? அப்போ என்ன சொல்லணுமோ அதை கரெக்டாக நான் சொல்லி கொடுத்த மாதிரி சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா விளையாடுறியா? ஏற்கனவே சொன்ன பொய்க்கு தான் என் வாழ்க்கை இப்படி ஆகி கிடக்குது, மறுபடியும் மேற்கொண்டு என்னை பொய் சொல்ல சொல்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாரு, பொய் சொல்கிறது என்னமோ வாஸ்தவம் தான், ஆனால் எல்லா பொய்யும் வந்துட்டு இப்போ வந்து கரெக்ட் பண்ணணும்னா இதுதான் கடைசியான ஒரே கடைசிக்கிற ஒரே ஒரு நம்மளுக்கு வந்துட்டு ஒரு ப்ளே ஒரு இது சான்ஸு, அதையும் நழுவ விட்டுறக்கூடாது, புரிஞ்சுதாடி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆமாம்மா, இது திரும்ப திரும்ப உங்க கூட சேர்ந்து பொய் பேசி பொய் பேசி என் வாழ்க்கையில் நானே என் தலையில் மண்ணை தூக்கி போட்டுருக்கேன், நான் தயாராக இல்லை. அவங்க வந்து கேட்டாங்கன்னா என்ன நடந்துச்சோ அதை தான் நான் சொல்ல போகிறேன், பொய்யெல்லாம் நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரியாம தெரியாமல் தான் கேட்குறமா, நீ ஸ்டேஷனில் இருக்கவங்ககிட்டலாம் வந்துட்டு நம்ப வைக்கிற மாதிரி பேசியிருக்கிறியே, இதெல்லாம் உண்மையாக பொய்யாங்கிறது எங்கள் வீட்டு ஆளுகளுக்கு தெரியாதா? கண்டிப்பாக நான் பொய் பேசுகிறேங்கிறது கண்டிப்பாக தெரியும், அதுக்கப்புறம் எப்படி என்னை ஏற்றுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு மயிலு, வரதட்சணை கொடுமை அப்படின்னா கண்டிப்பாக அது சின்ன கேஸ் கிடையாது, பெரிய கேஸு, சும்மா அவனை விட்டுற மாட்டாங்க, கோர்ட்டு கேஸுன்னு சொல்லிட்டு இழுத்தடிச்சிருவாங்க. அதுக்கு பயந்துட்டே உடனே வந்து கேஸை வாபஸ் வாங்கணும்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட வந்து கேட்பாங்க. அப்போ கேட்குறப்போ என் பொண்ணை நீங்கள் வச்சு வாழணும்னு சொல்லிட்டு நான் கேட்பேன். அப்படி கேட்குறப்போ கண்டிப்பாக நீ திரும்ப அங்கேயே போய் வாழலாம், புரிஞ்சுதா? இதுதான் என்னுடைய பிளானு, நீ வாட்டுக்கு ஏதோ உளறி வச்சுட்டு இருக்காத, புரிஞ்சுதோ அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. இது எல்லாத்தையும் மீனா ஃபோனில் ஒன்று விடாமல் ரெக்கார்ட் பண்ணிடுறாங்க. இருங்க இருங்க, உங்களை என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும், நானும் போனால் போதும்னு சொல்லி பாவம்னு சொல்லி நினச்சா நீ எல்லாம் என்ன மாதிரி ஜென்மமோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு மீனா நேராக ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. ஸ்டேஷன்லேருந்து போனவங்க, எதுக்குங்க மொத்த குடும்பத்தையும் இப்படி கொண்டு வந்து இங்கே உட்கார வச்சுக்கிறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. யாரும்மா நீ அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ உடனே வந்து இன்ஸ்பெக்டர் பக்கத்தில் இருக்கிற கான்ஸ்டபிள் அம்மா சொல்கிறாங்க, இவங்க மீனாங்க, இவங்க பேரில் மட்டும்தான் அந்த அம்மா கேஸ் கொடுக்காம இருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், அந்த வீட்டில் எல்லாத்தையும் நண்டுலேருந்து சிண்டு எல்லாத்தையும் சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் கேஸ் கொடுத்தாங்க, உம்மால மட்டும் ஏமா கேஸ் கொடுக்கல, அப்படின்னா நீயும் அவங்க உனக்கு வந்து ஏதாவது குடும்பம் வரதட்சணை குடும்பம் பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வரதட்சணை கொடுமையா எங்கள் வீட்லையா? ஏங்க சொல்ல போனால் என் வீடை விட இந்த வீட்டில் தான் நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ஏன் இப்போ கூட எனக்கு குவார்ட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க, எனக்கு அங்கே போக கூட விருப்பம் இல்லாமல் நான் இந்த வீட்டில் தான் இருப்பேன்னு சொன்னேன். அதுக்காக நான் எங்கள் வீட்டுக்காரர் கூட டெய்லி டெய்லி சண்டை போட்டுட்டு தான் இருக்கேன். இத்தனை ஏன் போயிட்டீங்க? எங்கள் அப்பாவையும் எங்கள் அம்மாவை கூப்பிட்டு விசாரிச்சு பாருங்கள், எங்கள் வீட்டுக்கு நான் உரமுற மாதிரி தான் போயிட்டு வருவேன். அந்த அளவுக்கு வந்துட்டு எனக்கு என் புகுந்த வீட்டில் அவ்வளோ தூரம் எனக்கு வந்து ஃப்ரீடம் இருக்குது, சுதந்திரம் இருக்குது. எங்கள் அத்தையும் எங்கள் மாமாவும் எங்களை தங்க தட்டில் தாங்குற மாதிரி தாங்குறாங்க.
போதாததுக்கு நானும் என் வீட்டுக்காரரும் விரும்பி தான் கல்யாணம் பண்ணிட்டு வந்தோம். அவங்க பார்த்து வச்சு கல்யாணம் பண்ணுறது கூட கிடையாது, நாங்கள் லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். அப்படி இருக்கிறப்ப கூட எங்களை இவ்வளோ தூரம் தாங்குறாங்க. அப்படி இருக்கிறப்போ எங்கள் மாமா பார்த்து வச்ச கல்யாணம் பொண்ணு தான் அந்த பொண்ணு மயில். அவங்கக்கிட்ட எப்படி வரதட்சணை குடும்பம் கேட்பாங்க? யோசிச்சு பார்த்தீங்களா? யார் வேணால் எப்போ வேணால் எங்கே வேணால் வந்து கேஸ் கொடுத்தா உடனே நீங்கள் ஆக்ஷன் எடுத்துருவீங்களா? அது உண்மையா பொய்யா, அதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்குதுன்னெல்லாம் பார்க்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் பேசிட்டு இருக்கிறப்ப முத்துவேலு சக்திவேலு அந்த டேபிளில் உட்காந்துக்கிறோம் எந்திரிச்சு வராங்க. நீ எப்படிம்மா உனக்கு மேலே எப்படி கேஸ் கொடுக்காம இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், நீங்கள் எதுக்கு வந்திருக்கீங்க? இங்கே நடக்கிறதெல்லாம் பார்த்து சந்தோஷப்படலான்னு வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே கோமதி, இல்லை மீனா கொஞ்சம் அவசரப்படாமல் பேசு, அவர் நமக்காக வெளியில் நம்மளை எடுக்கிறதுக்கு தான் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படிங்க அத்தை இவங்க வந்து உங்கள் மேலே பாசம் காமிக்கிறாங்க, உங்களுக்கு அவங்களுக்கு தான் பெரிய பிரச்சனை, நம்ம குடும்பத்துக்கு அவங்க குடும்பத்துக்கு நடந்துட்டு இருக்கிறப்போ எப்படி வந்துட்டு இவங்க பண்ணுறாங்கன்னு நீங்கள் நம்புறீங்க? ஒருவேளை இவங்க சொல்லி தான் அவங்க கேஸ் கொடுத்தாங்களோ என்னமோ, ஏற்கனவே சண்டையப்போ இவங்க சொல்லிட்டு தானே இருந்தாங்க நம்ம குடும்பத்து மேலே கேஸ் கொடுக்க சொல்லி மாமாவை தூக்கி உள்ளே வைக்கணும்னு சொல்லிட்டு இந்த சக்திவேலு அவங்க சொல்லிட்டு தானே இருந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு மீனா, கோவத்தில் சண்டையில் சொல்லத்தான் செஞ்சேன், ஆனால் அதுக்காக வந்துட்டு நான் என் தங்கச்சி திட்டுறதும் என் தங்கச்சி வீட்டுக்காரர் இருக்கவங்கள எங்களை பேசுகிறதும் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. மூணாவது ஒரு ஆள் வந்து குடும்பத்தையோடு சேர்த்து அது எங்கள் வீட்டு பொண்ணு ராஜியெல்லாம் தூக்கி உள்ளே உட்கார வச்சுக்கிறாங்க, இதெல்லாம் பார்த்து சும்மா இருக்க முடியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற குமரவேல் இதான் சான்ஸ் சொல்லிட்டு அரசையும் சேர்த்து கொண்டு வந்து உட்கார வச்சுக்கிறாங்க, கல்யாணம் ஆகாத பொண்ணு அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. ஏன் இப்போ தான் உனக்கு அரசியலாக கண்ணுக்கு தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு மீனா பேசுகிறாங்க. அப்போ உடனே வந்துட்டு பாண்டியன் சொல்கிறாங்க, இங்கே பாருமா இந்த பிரச்சனையிலேருந்து இப்போ வெளில வர்றதை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இருங்க, இதெல்லாம் நான் சொன்னால் நம்ப மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆதாரத்தோட வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உடனே கையில் இருக்கிற ஃபோன் எடுத்து இந்த இன்ஸ்பெக்டர்கிட்ட காமிக்கிறாங்க. என்னம்மா அது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வீடியோ பாருங்க, ஏற்கனவே ஒரு வீடியோ ஏதாவது காமிச்சு தானே அவங்க வந்து தப்பான கேஸ் கொடுத்து உட்கார வச்சிருந்தாங்க, இதுதான் உண்மை. அந்த பொண்ணை போய் கூட்டு வர சொல்லி சொன்னீங்கல்ல, அவங்க கூட்டு வர முடியாதுன்னு சொல்லிட்டாங்கல்ல, அப்புறம் இங்கேருந்து ஸ்டேஷன்லேருந்து ஆள் அனுப்புறேன்னு சொன்னீங்கல்ல, அதுக்கு முன்னாடி போய் மயிலு காட்ட என்ன பேசுகிறேன்னு சொல்லி அவங்க பிளான் பண்ணி பேசியிருக்காங்க பாருங்க இதை அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறாங்க. இதை பார்த்தோன்னே வந்துட்டு எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. அப்போ இன்ஸ்பெக்டர்மா, என்ன எங்களெல்லாம் பார்த்தா அவங்களுக்கு கேன மாதிரி தெரியுதா அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்கெல்லாம் ஒன்றும் கேன கிடையாதுங்க, அவங்க சொல்கிறது அத்தனையும் நம்பிட்டு நீங்கள் வந்து உண்மையை நினச்சிங்க பார்த்தீங்களா, அதுக்கப்புறம் நான் எதுவும் சொல்ல விருப்பப்படலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ கரெக்டாக வந்துட்டு இங்கேருந்து ஆள் அனுப்பிச்சி விட்றாங்க. அப்போ அவங்களுக்கு ஃபோன் பண்ணி, இங்கே பாருங்க அவங்ககிட்ட நீ கேஸெல்லாம் ஒன்று எழுதி வாங்கிட்டு வர வேண்டாம், சைனெல்லாம் வாங்க வேண்டாம் லெட்டரில், அவங்க இருக்க வீட்டில் இருக்கிற 4 பேர்த்தையும் அழைச்சிட்டு கூப்பிட்டு வந்துடுங்க ஸ்டேஷனுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை மேடம், எப்படி மேடம் நீங்கள் கூட்டிகிட்டு வாங்கினா கூட்டு வாங்க, இல்லை நான் வரட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைங்க நான் கூட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் மயில் வீட்டில் போயிட்டு வாங்க ஸ்டேஷனுக்கு வர சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா அவங்க ஸ்டேஷனுக்கெல்லாம் வர சொல்லியிருக்க மாட்டாங்க, நீங்கள் தவறுதலாக ஏதாவது புரிஞ்சிருக்கீங்க, லெட்டர் எழுதி சைன் தானே வாங்க சொன்னாங்க, என் பொண்ணு சைன் பண்ணி கொடுப்பா வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நீங்கள் வச்ச வேலைக்காரங்களா, நாங்கள் தெளிவாக தானம்மா சொல்கிறேன், ஸ்டேஷனுக்கு வான்னு சொல்கிறேன் இல்லைம்மா அப்படின்னு சொல்கிறேன். இல்லைங்க என் பொண்ணுக்கு உடம்பு, ஏங்க உங்கள் பொண்ணு மூலமாக தான் வந்து அத்தனை பேர்த்துக்கு கேஸ் கொடுத்து எல்லாத்தையும் தூக்கி உள்ளே உட்கார வச்சுக்கிறீங்க, உங்கள் பொண்ணு வரமாட்டேன்னு சொன்னால் என்ன அர்த்தம், என்ன விளையாடுறீங்களா நீங்கள், ஒழுங்காக வரீங்களா இல்லை அடிச்சு இழுத்துட்டு போகணுமா எல்லாரும் பார்க்குற மாதிரி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னங்க நீங்கள் இப்படி பேசுகிறீங்க, நான் எதாக இருந்தாலும் அவங்ககிட்ட நான் பேசிக்கிறேன், நான் ஸ்டேஷனில் வந்துட்டு வந்து இன்ஸ்பெக்டர் மாட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்கள தாங்க உங்களை கூட்டுற சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இல்லை நான் வரமாட்டேன் நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் இப்படியெல்லாம் சொல்ல கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கையில் வாரண்ட்டை போட்டு அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே இருக்கவங்க எல்லாருமே பார்க்குறாங்க. இங்கே பாருங்க, தப்பாக நினச்சி பண்ணிட்டு இருக்கிறீங்க நீங்கள், இங்கே இருக்கவங்களே எங்களை தப்பாக நினச்சிக்கோங்க, அம்மா உன் பற்றி எல்லாம் தெரிஞ்சு போச்சு, நீ ஒழுங்காக வந்து சேரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே மயிலோடைய அம்மா என்ன நடந்ததுன்னு தெரியலையே, யார் என்ன பண்ணாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரே குழப்பத்திலே வராங்க ஸ்டேஷனுக்கு. அப்போ ஸ்டேஷனில் மீனா செம்ம கோவத்தில் நின்றுட்டுருக்காங்க. என்னங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க, காலையில் கூட வந்து சொல்லிட்டு தானே வந்தேன் நான், அமைதியாக இருங்க கொஞ்ச நாளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு. மாமா வந்துட்டு டைவர்ஸ் நோட்டீஸ் காமிச்சு விட்டா உங்களால் பண்ண முடிஞ்சால் பண்ணுங்க, இல்லைன்னா கம்முன்னு இருக்க வேண்டியதுதானே. அதை விட்டுட்டு மொத்த குடும்பத்து மேலே கேஸ் கொடுத்துருக்கீங்க, நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு தெரியுதா இல்லையா? வாயை திறந்து அத்தனையும் பொய், பத்தாததுக்கு வந்துட்டு வரதட்சணை குடும்பம். என்னங்க வரதட்சணை குடும்பம் பண்ணாங்க? ஆமாம், 80 சவரன் நகை போட்டேன்னு சொன்னீங்களா, அதில் 80 சவரனா இல்லை எத்தனை சவரன் வந்து தங்கன்னு சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டேன்னு வந்துட்டு எல்லாருமே அப்படி ஷாக்காக பார்க்குறப்போ கோமதி என்னடி இதுன்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாங்க அத்தை, உங்களுக்கு தெரியாத விஷயம் தான், இந்த விஷயத்தை நான் முன்னாடியே சொல்லியிருந்துருக்கணும், பாவம் புண்ணியம் பார்த்தது ஏன் தப்பாக போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மீனா சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு செந்திலும் சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு கதிர் இருந்துட்டு ஆமாம்மா 80 சவரன் நகை, அதில் 8 சவரன் மட்டும்தான் தங்கம், மீதி அத்தனையும் வந்துட்டு போலி நகை அப்படின்னு சொல்கிறாங்க. உனக்கும் தெரியுமா இந்த விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ ஆமாம்மா ஒரு 4 நாளைக்கு முன்னாடி தான் ராஜி என்கிட்ட சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டோன்னே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஐயோ அப்படிலாம் கிடையாதுங்க போய் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடிச்சி வாய மூடுமா அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து இன்ஸ்பெக்டர் அம்மாவும் பேசுகிறாங்க. என்னங்க நான் வீட்டுக்கு போயிட்டு வரதுக்குள்ளே இங்கே இருக்கவங்க எல்லாத்தையும் உங்ககிட்ட ஏன் அப்படின்னு நடிச்சு ஏமாற்றிட்டாங்களா, ட்ராமா குடும்பங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களா ட்ராமா குடும்பம், நீ சொன்னதெல்லாம் உண்மையை நினச்சி இவங்களை வந்துட்டு கூட்டு வந்து இங்கே உட்கார வச்சிருக்கேன் பார்த்தியா, என்ன சொல்லணும், ஃபஸ்ட்டு இவங்களை தூக்கி உள்ளே போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிறவங்க சொல்கிறாங்க. எங்களை ஏங்க அரெஸ்ட் பண்ணுறீங்க, நாங்கள் நாங்கள் தப்பு பண்ணோம், பொண்ணு கொடுத்தது ஒரு தப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. பொண்ணு கொடுத்தது தப்பு கிடையாது, ஆனால் உன் பொய் அத்தனை வாய் திறந்து அத்தனை பொய் பேசி உள்ளதில் இருக்கீங்க, நீ பேசுனது அத்தனை இங்கே வாக்கு மூலமாக வந்துட்டு வீடியோவாக ரெக்கார்டாக இருக்குது பாரு அப்படின்னு சொல்லி காமிக்கிறாங்க. ஆமாம் இது என் வீட்டில் பேசுனது, தெரிஞ்சிச்சா உன் வீட்டில் பேசுனதா, இதான் மீனா அவங்க உங்களை பார்க்கலான்னு வந்திருக்காங்க, அப்போ தான் நீங்கள் இதெல்லாம் பேசிட்டு இருந்தங்காட்டி அவங்க பாவம் ஏதோ புத்திசாலித்தனமாக எல்லாத்தையும் வீடியோ எடுத்துட்டு வந்துட்டாங்க, இல்லைன்னா நீ சொல்கிற பொய்யும் உன் புள்ள சொல்கிற பொய்யும் உன் வீட்டுக்காரன் சொல்கிற பொய்ன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சேர்த்து வச்சு இந்த குடும்பத்தையும் வந்து நான் பழி வாங்கியிருப்பேன். கடைசியில் உண்மை வெளில வரப்போ என்னை தூக்கி உள்ளே குறைச்சிருப்பாங்க, என் வேலையும் போயிருந்திருக்கும், ஐயோ சாமி இப்படிப்பட்ட பொம்பளையாமா நீ அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. இங்கே பாருங்க மேடம், நீங்கள் என் கேஸை ஒழுங்காக விசாரிக்கலாம் நான் மேலே போக வேண்டியது இருக்கும், மேலிடத்துல போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ எங்கே வேணால் போய் கம்ப்ளைண்ட் பண்ணு, கடைசியில் வந்துட்டு நீ ஜெயிலுக்குள்ளே தான் இருக்க போகிற, அது மட்டும் நிச்சயம். இந்நேரம் அவங்க மட்டும் நீ பண்ண பிரச்சனைக்கு அவங்க இந்நேரம் கேஸ் கொடுத்துருக்கணும், கேஸ் கொடுக்காம இருந்திருக்காங்க பார்த்தியா, அதை சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பாண்டியன் சொல்கிறாங்க, இப்போ நான் கேஸ் கொடுக்குறேம்மா எழுதிக்கிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சார் சொல்கிறீங்கன்னு சொல்லி கேட்குறப்போ, ஆமாங்க என் பொண்ணு என் பொண்டாட்டி என் மருமக எல்லாத்தையும் ஸ்டேஷன் கூட்டு வந்துட்டா, இது எல்லாத்தையும் நான் பார்த்துட்டு அமைதியாக போவேன்னு நினச்சிட்டு இருக்காங்களா, வீட்டில் இருக்கிற அத்தனை பேர்த்து மேலே நான் கேஸ் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி.